தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
துருக்கியின் மர்மாரிஸ் நகரில் 6.2 என்ற ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. துருக்கியின் பேரிடர் மேலாண்மை நிறுவனம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. நிலநடுக்கம் மத்திய தரைக்கடலில் மையம் கொண்டிருந்தது. கிரீஸில் உள்ள தீவான ரோட்ஸ் உள்ளிட்ட அண்டை பகுதிகளிலும் உணரப்பட்டது. நிலநடுக்கத்தின் போது கட்டடங்கள் குலுங்கியது. நில அதிர்வை உணர்ந்த மக்கள் பீதியடைந்து வீடுகளில் இருந்து வெளியே ஓடினர். நிலநடுக்கம் ஏற்பட்ட போது வீடுகள் குலுங்கிய காட்சிகள் சிசிடிவி கேமராவில் பதிவானது. தூக்கத்தில் இருந்த பலர் பயத்தில் ஜன்னல்கள் வழியாகவும் பால்கனியில் இருந்தும் எட்டி குதித்தனர். இதில் 7 பேர் காயமடைந்தனர். பாதிப்புகள் குறித்து அந்நாட்டு அரசு ஆய்வு செய்து வருகிறது. துருக்கியில் ஏற்பட்ட நிலநடுக்க அதிர்வு எகிப்து, சிரியா ஆகிய நாடுகளிலும் எதிரொலித்தது.